Hi, I'm R O C K Y Rocky. யோகம், பரமாத்மா ஜீவாத்மா இது ரெண்டையும் இணைக்கிறதுக்கான முக்கியமான கருவியாக செயல்படுறது யோகம், யோக கலை. அந்த யோகம்னா என்ன, அதுக்குள்ளே இருக்கிற குண்டலினி யோகம்னா என்ன, குண்டலினி சக்தின்னா என்ன அப்படின்ற சில கருத்துக்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். யோகம் அப்படின்னா, அந்த யோகம் அப்படின்றது யூஸ் அப்படின்ற வார்த்தையிலிருந்து உருவாக்கப்பட்டுச்சு. இதனுடைய பொருள் என்னென்னா சேர்ப்பது அல்லது இணைத்தல் அப்படின்ற பொருளில் தான் யூஸ் அப்படின்ற வார்த்தையை வச்சு யோகக்கலை உருவாக்கப்பட்டது. யோகம் என்ற வார்த்தை வந்து உருவாக்கப்பட்டுச்சு. எதை இணைக்கிறது அல்லது எதை சேர்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவாத்மா பரமாத்மாவோட சேர்க்கறது. இதுதான் இந்த யோகக்கலையோட அடிப்படை. உண்மையாகவே இந்த பயிற்சி நீங்கள் பண்ணுறதுனால ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இணைஞ்சு ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்து அது உய உயர்த்தப்படுது. யோகம் அப்படின்னா மனசை வந்து எ எப்போவுமே வெளியில் போக விடாமல் அதை அடக்கி உள்ளார கட்டுப்படுத்தி வைக்கிறது அப்படின்ற பொருள். யோகம் அப்படின்னா மன செயல்களை ஒழிக்கிறது. அப்படி மன செயல்களை ஒழிக்கிறது மூலமாக இந்த ஆத்மா ஆத்மா உண்மையான சுய ரூபத்தில் பொருந்தி செயல்படும். அப்படி நீங்கள் மன செயல்களை ஒழிக்கணும் அப்படின்னா அதுக்கு பயிற்சி வைராக்கியம்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த யோகம் அப்படின்றது ஜீவாத்மா பரமாத்மாவை இணைக்கும். அந்த இணைக்கிற வகைமையை வந்து கற்றுக் கொடுக்குற ஒரு விஞ்ஞான கலை தான் யோகம் அப்படின்றது. இந்த யோகம் அப்படின்றது இந்திரிய காரியங்களை அடிப்படையாக வச்சு செயல்படுற இந்த உலகத்திலிருந்து நம்மளுடைய ஜீவனை வந்து விடுவிச்சு ஒரு அழிவற்ற ஆனந்தம், பரமசாந்தி, பூர்ண ஆனந்தம், பூரண சக்தி அப்படின்ற இந்த பரம்பொருள் கூட இயற்கையாக வந்து நம்ம ஜீவாத்மாவை பிணைக்கிறது தான் யோகம் அப்படின்றது. இந்த யோகம் அப்படின்னா மனசோட பூர்வ எண்ணங்களோட அம்சங்களாக இருக்கக்கூடிய அந்த சங்கல்பங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சங்கல்பங்கள் சங்கல்பங்களை அசம்பிரஞாத சமாதி மூலமாக எரித்து அந்த மனசுக்கு முக்தி அளிக்கிறது. இந்த சமாதி அப்படின்றது குண்டலினி எழுச்சி இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு சாத்தியப்படும். ஒரு யோகின்றவன் இந்த உயர்ந்த நிலையை அடையும் போது அவனுடைய எல்லா செயலும் எரிக்கப்படுது, அவன் சம்சாரத்திலிருந்து விடுபடுறான். அதுதான் அசம்பிரக்ஞாத சமாதி அப்படின்றது. அதே குண்டலினி யோகம் அப்படின்னு சொல்லும்போது குண்டலினி சக்தியை பற்றி இந்த ஆத்ம சக்தி நிறையிற ஆறு கேந்திரங்கள் இருக்குது இல்லையா, ஆறு சக்கரங்கள் இருக்குது இல்லையா, அதை பற்றி இந்த அசைவற்று நம்மளுடைய மூலாதாரத்தில் இருக்கிற குண்டலினி சக்தியை எல்ற விதத்தை பற்றி, நம்மளுடைய தலையில் இருக்கிற சகஸ்ரா சக்கரங்குது இல்லையா, அந்த சகஸ்ரா சக்கரத்தில் இருக்கிற ஆயிரம் இதழை வந்து மலர வைக்கிறது. அந்த மலர அந்த ஆயிரம் இதழ் வந்து மலர்ந்த பின்னாடி நம்மளுடைய ஜீவன் வந்து சிவ சிவனோட வந்து ஐக்கியமாகிறது. இந்த முறையெல்லாம் நமக்கு விளக்கி சொல்கிற யோகம்தான் குண்டலினி யோகம் அப்படின்றது. அது குண்டலினி சக்தியை பற்றி சொல்லும், நம்மளுடைய ஏழு ஆதார சக்கரங்களை பற்றி சொல்லும், அது எப்படி செயல்படுது அப்படின்னு சொல்லும், இந்த குண்டலினி சக்தி எப்படி எழுதுன்னு சொல்லும், அது எழ வைக்கிறதுக்கான விதிமுறைகளை சொல்லும், அந்த சகஸ்ரா தலத்தை எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லும், நம்ம ஜீவன் வந்து சிவனோட சிவத்தோட இந்த பரம்பொருளோட இணையறதை பற்றி சொல்லும். இது எல்லாம் ஒட்டு மொத்தமாக நமக்கு தெளிவாக புரிய வைக்கிற ஒரு யோகம்தான் குண்டலினி யோகம். இது யோக கலையில் ஒரு வகையாக இருந்துட்டு வருது. இந்த குண்டலினி யோகம் அப்படின்றது ஒரு விஞ்ஞான சாஸ்திரம் அப்படின்னு சொல்லலாம். இதை லய யோகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. லய யோகம் அப்படின்ற வேறு பேரை வச்சு கூட சொல்லுவாங்க. இந்த குண்டலினி சக்தின்றது உச்சந்தலைக்கு போகிற போகும்போது அதனுடைய வழியில் ஆறு கேந்திரங்களை, அதாவது ஆறு சக்கரங்களை வந்து அது துளையிடுது. இதுக்கு பேர் தான் சக்கர பேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்கர பேதம் அப்படின்றது, சக்கரம் அப்படின்னா கேந்திரம், பேதம் அப்படின்னா துளைப்பது. அந்த கேந்திரத்தை வந்து தொலைச்சிட்டு நம்ம ஆறு சக்கரம் வழியாக அந்த குண்டலினி சக்தி தொலைச்சி தொலைச்சி ஒவ்வொரு சக்கரத்தையும் தொலைச்சி தொலைச்சி மேலே அப்படியே போய் உச்சந்தலைக்கு போகும், அந்த சகஸ்ரா சக்கரத்துக்கு போகும். இந்த குண்டலினி அப்படின்றதுக்கு என்ன பொருள் அப்படின்னா சுருள் அப்படின்னு பொருள். குண்டலினி அப்படின்னா அது சுருள் அப்படின்னு அர்த்தம். இதனுடைய உருவம் வந்து ஒரு வளைஞ்சு சுருட்டின்னு இருக்கும் இல்லையா, அந்த சுருட்டின்னு இருக்கிற பாம்பு போல தான் இருக்கும் அதனுடைய உருவம். அது மூலாதாரத்தை அப்படி தான் இருக்கும். அந்த ஒரு பாம்பு எப்படி சுருண்டுட்டு இருக்குதோ அந்த பாம்பு சுருண்டுட்டு இருக்கிற மாதிரியே வடிவத்தில் இருக்கிறதுனால சுருள் அப்படின்ற பொருளை வச்சு குண்டலினி அப்படின்னு இதுக்கு பேர் வச்சுட்டாங்க. ஒரு எண்ணம் அழிக்கப்படும் போது அல்லது அழியும் போது அது வந்து அடியோட நம்மளுடைய மனசை விட்டு போகிறதில்ல. அதனுடைய லேசான அடையாளம் நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டில் விடப்படுது. இதை சம்ஸ்காரம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மறைந்துள்ள அடையாளம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சம்ஸ்காரம் எல்லாம் ஒன்று சேர்ந்தா, அதாவது நமக்கு பல எண்ணம் தோணும், அந்த பல எண்ணங்கள் அழியும் போதும் அதனுடைய சின்ன சின்ன அடையாளங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் விடப்படுது இல்லையா, அதெல்லாம் ஒன்று சேர்ந்த தொகுதிக்கு நம்ம கர்மாசயம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது செயல்களின் மூல காரணம் அப்படின்னு சொல்லுவோம், கர்மாசயம் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் அந்த அந்த இதெல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் சஞ்சித கர்மா, கூட்டப்பட்ட கர்மா. எல்லா எண்ணங்களுடைய அந்த லேசான அடையாளங்களும் போயிட்டு சப்கான்சியஸ் மைண்டில் நமக்கு சேரும்போது அதெல்லாம் ஒரு தொகுதியாக கர்மாசயமாக மாறும்போது இதுவே சஞ்சித கர்மாவாக மாற்றப்படுது. ஒரு மனிதன் வந்து இறக்கும்போது அவனுடைய சு ஸ்தூல சரீரத்தை அவன், அதாவது கண்ணுக்கு தெரிகிற உடம்ப விட்டுறான். அது தானாக விட்டுட்டு போயிடுது, நம்ம பூமியில் போயிடுது, அதை புதைக்கிறாங்க, எரிக்கிறாங்க, அது அழிஞ்சு போயிடுது. இந்த சூட்சம சரீரங்குது இல்லையா, ஆத்மா அப்படின்றது, அந்த ஆத்மா எப்படி எரிக்கப்படுது, அந்த ஆத்மாவோட நினைவுகள், கர்மாக்கள் இதெல்லாம் எங்கே போகுது, எப்படி அழியுது, தேவையில்லாத கழிவுகள்லாம் எப்படி ஆத்மா நீக்குது அப்படின்னா, இது பதினேழு தத்துவங்களையும் இந்த கர்மாசயத்தையும் மனோநிலைக்கு வந்து அது கொண்டுட்டு போகுது. அதான் முன்ன சொன்ன மாதிரி தான், அந்த கர்மாசயம்னா முன்ன சொன்னேன் இல்லையா, அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கிற அந்த சம்ஸ்காரத்தோட தொகுதி இந்த கர்மாசயம் அப்படின்றது. இந்த கர்மாசயம் ஆத்மாவில் குடிக்கொண்டிருக்கும். இந்த ஆத்மாவில் இருக்கிற தேவையில்லாத இந்த கர்மாசயங்கள் எல்லாம் எப்படி வந்து அது கழிக்குது அப்படின்னா, நம்ம முன்ன சொன்ன மாதிரி அசம்பிரக்ஞாத சமாதி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இந்த அகம் பிரக்ஞாத சமாதி மூலமாக இந்த ஆத்மா வந்து எரிக்கப்பட்டு அதனுடைய விசேஷ ஞானத்தால் தேவையில்லாத இந்த கர்மாசயங்கள் எல்லாமே அந்த ஆத்மான்றது கழிக்குது. தியானம் செய்யும்போது நமக்கு நம்மளுடைய மனசு நாலா பக்கமும் சதறி ஓடும். அதை ஜாக்கிரதையாக நம்ம வந்து இழுத்து ஒரு இடத்துல சேர்த்தி ஒருநிலைப்படுத்தணும். நம்மளுடைய மனம் அப்படின்ற சமுத்திரத்தில் அலைகள், எண்ண அலைகள் அப்படின்றது எழுந்துகிட்டே இருக்கும். எப்பப்பெல்லாம் அந்த எண்ண அலைகள் எழுதோ அதை வந்து நம்ம அடக்கிட்டே வரணும். எப்பப்போ எழுதோ அதை எல்லாமே அந்தந்த நேரத்தில் அப்பப்பவே அதை அடக்கிட்டு வரணும். அப்படி அடக்கிட்டே வரும்போது ஒரு குறிப்பிட்ட தருணத்தில் மனம் அப்படின்றது ரொம்ப சாந்தியாக மாறிடும், ரொம்ப நிம்மதியாக மாறிடும். அப்போ ஒரு யோகின்றவன் அமைதியையும் ஆனந்தத்தையும் அடைகிறான். இதனால தான் சொல்லுவாங்க, உண்மையான இன்பம் அப்படின்றது நமக்கு உள்ளே தான் இருக்குது. அதை வந்து ஒரு பணத்தினாலேயோ இல்லை மனைவியினாலேயோ இல்லை மக்களாலேயோ பெயர்னாலேயோ கீர்த்தி மூலமோ இல்லை பட்டத்தின் மூலமோ இல்லை அந்தஸ்து மூலமோ இதை இது மூலமெல்லாம் அடைய முடியாது. நாம் நம்மளுடைய மனம் சாந்தியின் மூலமாக தான் உண்மையான இன்பத்தை நம்ம நுகர முடியும் அப்படின்னு பெரியோர்கள்லாம் சொல்லுவாங்க, நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, சித்தர் பெருமக்கள் சொல்லுவாங்க, ஆன்மீக தலைவர்கள் சொல்லுவாங்க. எல்லாரும் சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ மனசை கட்டுப்படுத்துறது மூலமாக தான் நம்ம உண்மையான இன்பத்தை நுகர முடியும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். யோக சித்தி மார்க்கத்தில் யோகம் அப்படின்றது உங்களுக்கு கை கூடணும் அப்படின்னா அதுக்கான முதல் படி உங்களுடைய மன சுத்தம்தான். அதனால் நீங்கள் இப்போ யார் கூட பழகுறீங்க, எப்படி பழகுறீங்க அப்படின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் எப்போவுமே அடுத்தவங்க மேலே பொறாமப்படக்கூடாது, ரொம்ப கருணையாக நடந்துக்கணும். பாவிகளை கூட நீங்கள் வெறுக்கக்கூடாது. எல்லார்கிட்டேயும் பாசமாக இருக்கணும். முக்கியமாக உங்களை காட்டிலும் பெரியோர்கள் இருக்கிறாங்க இல்லையா, பெரியவங்க, அவங்கக்கிட்ட ரொம்ப அடக்கமாக இருக்கணும். எந்த ஒரு தலைகணமும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ரொம்ப அடங்கி போகணும் உங்களுடைய பெரியோர்கள்கிட்ட. இது யோக சித்திக்கு ரொம்ப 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 உதவும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் யோக பயிற்சியில் முழு சக்தியையும் ஈடுபடுத்தினா யோகத்தில் நீங்கள் சீக்கிரமாக வெற்றி அடைவீங்க. அதே போல் தீவிரமான வைராக்கியம் இருக்கணும். எந்த பொருள் மேலேயும் பற்று இருக்கக்கூடாது. தீவிரமான வைராக்கியம் உள்ளவர்களாக நீங்கள் இருக்கணும். அப்படி இருக்கிறது யோக பயிற்சிக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். முழு மனசோட ரொம்ப ஆவலோட இந்த பயிற்சி பழகணும். ஏன்னா சமாதி நிலை அடைகிறதுக்கு நம்ம இடைவிடாத தியானம் அப்படின்றது ரொம்ப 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 அவசியம். ஒரு மனுஷன் ஒரு யோக கிரியைகளை வந்து பழகிறான் அப்படின்னா சாதாரணமாக பலவித சித்திகளை வந்து அவன் அடைவான். அந்த யோக யோக கிரியை பழகிட்டு இருக்கும்போதே இடையில இடையில நிறைய சித்திகள் வந்து அவன் அடைவான். ஆனால் அந்த சித்திகள்லாம் தன்னை உணர்தல், அந்த ஆத்ம ஞானம் பெறறதுக்கு ஒரு எதிரி அப்படின்னு, ஒரு இடைஞ்சல், ஒரு தடை கற்கள் அப்படின்றத நீங்கள் உணரணும். அந்த சித்திகளை வந்து நீங்கள் திரும்பி பார்க்கக்கூடாது. நம்மளுடைய எண்ணம் நோக்கமெல்லாம் பெரும்பேறு அடைவது, நம்மளுடைய ஆத்மாவை அடையிறது, நம்மளுடைய இருப்பு அடையிறது, அதுக்கான இடைஞ்சலாக வந்து நிற்கிறது தான் இந்த சின்ன சின்ன சித்திகள் அப்படின்றது. அந்த சின்ன சின்ன சித்திகளை வந்து நம்ம திரும்பி கூட பார்க்கக்கூடாது. ஏன்னா அப்படி திரும்பி பார்த்துட்டிங்கன்னா, அந்த சித்திகளை நாடி போயிட்டிங்கன்னா ஒரு பெரிய சம்சாரியாக நீங்கள் மாறிடுவீங்க. உலகத்திலேயே நீங்கள் தான் அதிக பற்றுள்ள ஒரு மனிதராக ஆக்கப்படுவீங்க. இந்த சித்திகளை மட்டும் நீங்கள் நாடிட்டீங்கன்னா நிறைய சித்திகள் உங்களுக்கு கை கூடும். இந்த யோக மார்க்கத்தில் சித்தியை நோக்கி நீங்கள் வந்து பயணிக்கும்போது உங்களுடைய மனசை அடக்கி கருணையோட இந்த யோக பயிற்சிகளை மேற்கொண்டு யோக கிரியைகளை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு சித்திகள் அப்படின்றது சாதாரணமாக நிறைய சித்திகள் வந்து கை கூடும். அதையெல்லாம் நீங்கள் திரும்பி பார்க்கக்கூடாது. திரும்பி பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோதான், நீங்கள் சம்சாரியாக மாறிடுவீங்க, உலக பற்றுள்ள மனிதர்களாக ஆக்கப்படுவீங்க. நம்மளுடைய குறிக்கோள் அப்படின்றது ஆத்ம ஞானம் பெறுறது. அதோட இந்த உலகத்தில் இருக்கிற மொத்த ஞானத்தையெல்லாம் தொகுத்து ஒன்றா சேர்த்தனா கூட இந்த ஆத்ம ஞானத்துக்கு ஈடாகாது அப்படின்றதுல நீங்கள் தெளிவாக உறுதியாக விடாப்புடியாக இருக்கணும். இந்த உயர்ந்த முடிவை நம்ம அடையிற வரைக்கும் பயிற்சி, ஊக்கம், வைராக்கியம், பயிற்சி, ஊக்கம், வைராக்கியம், பயிற்சி, ஊக்கம், வைராக்கியம், இந்த மூணு நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பயிற்சி, ஊக்கம், வைராக்கியம், இதை மூணுத்தையும் நீங்கள் நழுவ விட்டுறக்கூடாது. அந்த உயர்ந்த முடிவு ஆத்ம ஞானம் அடையிற வரைக்கும் இந்த மூணையும் நீங்கள் எப்பயுமே கைவிட்டுறக்கூடாது, நழுவ விட்டுறக்கூடாது உங்களை விட்டு. நீங்கள் இதுக்கு இடையில் உங்களுக்கு பெரிய பேர் கிடைக்கும், பெரிய கீர்த்திகள், பெருமைகள், புகழெல்லாம் கிடைக்கும், நிறைய சித்திகள் கிடைக்கும். இந்த சுழலெல்லாம் நீங்கள் மாட்டக்கூடாது. உங்களை செக்க செக்க வைக்கிறதுக்குன்னு இதெல்லாம் உருவாக்கும். உங்களுக்கு நல்ல நல்ல பேர் கிடைக்கும், உங்களை சுற்றி அதிக ஆட்கள் கூடுவாங்க, உங்களுக்கு கீர்த்திகள் அதிகமாக புகழ் புகழ் மாலை பாடுவாங்க, உங்களுக்கு செல்வங்கள் கிடைக்கும், நிறைய சித்திகள் கிடைக்கும். இந்த சுழலில் நீங்கள் சிக்கவே கூடாது. ஒரே ஒரு நேர்கோட்டில் ஆத்ம ஞானத்தை நம்ம அடைய போகிறோம், முழு பேர், இந்த முழு பேர் பெரும் பேர் நம்ம அடைய போகிறோம் அப்படின்றதுல விடாப்புடியான குறிக்கோளாக இருந்து நிர்விகல்ப சமாதி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மெய்மறந்த நிலை அப்படின்னு சொல்லுவாங்க, என்ன சொல்கிறது, சூப்பர் கான்சியஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், சூப்பர் கான்சியஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. மெய்மறந்த நிலை, நிர்விகல்ப சமாதி அப்படின்னு சொல்லப்படுற இந்த சமாதி நிலைக்கு உயர்றது தான் நம்மளுடைய குறிக்கோள். இந்த நிலைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா எந்த ஒரு மன சஞ்சலமும் உங்களுக்கு ஏற்படாது.
இதுதான் வாழ்க்கையோட லட்சியமாக இருக்கணும். இந்த நிலையை நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய மனசோட எல்லா காரியங்களும் ஒழிஞ்சு போயிடும். உங்களுடைய புத்தி, தசேந்திரியங்கள் சொல்லப்படுற பத்து இந்திரியங்களோட காரியங்கள் எல்லாமே ஓஞ்சி போயிடும். இந்த நிலையில தான் ஒரு சாதகன் அப்படின்றவன் ஆத்மாவில் ஒடுங்குறான். அப்படி ஆத்மாவில் ஒடுங்கும்போது அவனுக்கு தன்னிலையும் இல்லை, பிறநிலையும் இல்லை, எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. இந்த உலகத்தில் இரட்டைகள்லாம் அவன் மாட்ட மாட்டான், எல்லாம் மறைஞ்சு போயிடும். இப்போ சீதம், உஷ்ணம், சுகம், துக்கம் அப்படின்னு சொல்கிற இந்த உலக இரட்டைகள்லாம் அவன் மாட்ட மாட்டான், நேக்க தப்பிச்சிடுவான். இதெல்லாம் மறைஞ்சு போயிடும் அவனுக்கு. அதுதான் பற்றற்ற நிலை அப்படின்னு சொல்கிறது. இந்த இடத்துல தான் சாதகன் வந்து ஆன்மாவோட அறிவை பெற்று ஒரு பேரின்பத்தை அடைகிறான். ஒரு முழுமையான யாராலையும் கலைக்க முடியாத ஒரு சாந்தி நிலைக்கு போகிறான், ஒரு பேரின்பத்தை அடைகிறான். இதைத்தான் யோக ரூட நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சாதகன் ஆத்மாவை உணர்ந்து ஒரு முழுமையான சாந்தி நிலையை அடைஞ்சு ஒரு யாராலையும் அசைக்க முடியாத பேரின்பத்தை அடையிறான்னு வச்சுக்கோங்க. அந்த நிலையை நம்ம யோக ரூட நிலை அப்படின்னு சொல்லுவோம். குண்டலினி அப்படின்றது நம்மளுடைய சகஸ்ரா சக்கரத்துக்கு வந்து அப்படியே போயிட்டு அங்கே இருக்கிற பரமசிவனோட ஐக்கியம் ஆயிடுச்சுன்னா அப்போ உங்களுக்கு பூர்ண சமாதி அப்படின்றது ஆரம்பிக்குது. ஒரு யோக சாதகன் அப்படின்றவன் அந்த நிலையில் ஒரு அமிர்தத்தை குடிக்கிறான். அதுதான் அவனுடைய குறிக்கோள். அப்போ அந்த அமிர்தத்தை குடிக்கும்போது அவனுடைய குறிக்கோளை அடைஞ்சிட்டான். அந்த குண்டலினி தாய் அப்படின்னு சொல்லப்படுற நம்மளுடைய குண்டலினி தாய் வந்து அதோடைய காரியத்தை வந்து செஞ்சுட்டா. நாம் எப்போ அமிர்தத்தை குடிக்கிறோமோ அப்போ நம்மளுடைய குண்டலினி தாய் வந்து அவருடைய கடமையை முடிச்சிட்டா அப்படின்றது அர்த்தம். ஸோ இதுதான் யோக கலையில் இதுதான் பிரதானம், இதுதான் யோக கலை அப்படின்றது. ஒரு யோக கலை மூலமாக இந்த குண்டலினி வந்து எழுப்பப்பட்டு நம்மளுடைய ஆதார சக்கரங்கள் ஆறு சக்கரங்களை வந்து துளையிட்டு மேலே ஏறி சகசாதலத்தில் போயிட்டு அங்கே இருக்கிற ஆயிரம் இதழ் கொண்ட அந்த தாமரையை மலர செஞ்சு அங்கே இருக்கிற பரமசிவத்தோட நாம் ஐக்கியமாகி அங்கே ஒரு அமிர்தத்தை நம்ம பருகிறோம். அமிர்தத்தை பருகிறது மூலமாக நாம் யோக ரூட நிலைக்கு உயர்த்தப்படுறோம். ஆத்மாவை பற்றி அறிஞ்சிக்கிறோம், பூரண சா சாந்தி நிலை அடையிறோம், யாராலையும் கலைக்க முடியாத பேரின்பத்தை அடையிறோம். யோக ரூட நிலை. ஸோ இதுதான் யோகம் அப்படின்றது, யோக கலைன்றது இதுதான் இதுதான் அடிப்படை. இப்போ இந்த காணொலியில் நீங்கள் யோகம்னா என்ன, இந்த குண்டலினி எப்படி வேலை செய்யுது, என்னென்ன காரியங்கள் செய்யுது அப்படின்ற ஒரு ஒரு அடிப்படையான புரிதலுக்கு நீங்கள் வந்துட்டுருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பெரிதும் உதவி புரியும். இந்த தியான நிலையில் ஆத்மா உணரும் அந்த பயணத்தில் உங்களுக்கு இந்த காணொலி ஒரு சிறு பங்காக உதவி புரியும் அப்படின்றத நம்பிட்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி.